Thendrale Mella Pesu சீரியல்ல Upcoming Promo release ஆகிருக்கு. இப்போ மறுநாள் காலையில் மறுபடியும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸுக்கு நம்ம இளமதியும் பரமனும் போகிறாங்க. அன்னைக்கு கொலை நடந்த டைமில் யார் டியூட்டியில் இருந்தாங்களோ அவங்கள வர சொல்லி நம்ம பரமனும் இளமதியும் விசாரிக்கிறப்ப அவரு ஒரு காயின் கொடுக்குறாப்புல. அந்த காயினை பார்த்த உடனே நம்ம பரமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காயினை கொடுத்தது யார் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது. ஸோ ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏ வந்து இந்த பரமனோட ஊருக்கு வரும்பொழுது அப்போ எல்லா ஏற்பாடும் பண்ணுனாப்புல இல்லையா? ஸோ பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா கலாமாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த நடக்க போகிற கவுன்சிலர் எலெக்ஷனில் வின் பண்ணுறதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ பரமனுக்கும் ஒரு காயினை கொடுத்துருக்குறாப்புல அந்த எம்எல்ஏ. ஸோ அந்த காயினும் இந்த காயினும் ஒரே மாதிரியே இருக்குது. அது சாதாரண நம்ம காயின் இல்லைங்க, அது ஒரு முத்திரை காயின் மாதிரி இருக்குது. ஸோ அந்த எம்எல்ஏ தான் இந்த காயின் எனக்கும் கொடுத்தாரு, அப்போ ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டவுட் படுறாங்க. அதே டைமில் நம்ம பரமனும் அங்கே வந்த ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ பரமனுக்கு ஏன் இன்னும் ஞாபகத்துக்கு வரல அப்படிங்கிறதான் புரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.